இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, ரொம்பவும் பசியோடு இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு ஃபுல் மீல்ஸ் கிடைச்சா எப்படி இருக்கும், ஒரு பிரியாணி கிடைச்சா எப்படி இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தாங்க ஒரு நல்ல கதை கேட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு உங்க மனசு கேட்கும்போது இப்படி ஒரு கதையை கேளுங்க, கட்டாயம் உங்களுக்கு அந்த ஃபீலை கொடுக்கும். ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க இந்த கதை. அடுத்து என்ன அடுத்து என்னன்னு நம்மளுக்குள்ள ஒரு ஆசையை தூண்டிக்கிட்டே இருக்கும் இந்த கதையை கேட்கும்போது. அதனால இந்த கதையை மிஸ் பண்ணாம கேளுங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? முன்னொரு காலத்தில் சந்தனப்பட்டி என்ற சிற்றூரில் உழவன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். முதுமையடைந்த உழவன் இறந்துவிட அண்ணன் தம்பி இருவரும் வறுமையில் வாடினர். தம்பி, நாம் இருவரும் இந்த ஊரில் கடினமாக உழைக்கின்றோம். இருந்தும் வயிறார உண்ண முடியவில்லை. நான் வெளியூர் சென்று பொருள் ஈட்டி திரும்புகிறேன். நீ அதுவரை நம் வீட்டை பார்த்துக்கொள். அதன் பிறகு வளமாக வாழலாம் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான். நெடுந்தொலைவு நடந்து ஒரு ஊரை அடைந்தான். அந்த ஊர் பண்ணையாரிடம் வேலை கேட்க சென்றான். அவரை பண்ணையார் என்று அறிந்து கொண்ட அவன், ஐயா, வேலை தேடி ஊருக்கு வந்தேன், எனக்கு ஏதேனும் வேலை கொடுங்கள் என்று வேண்டினான். நல்ல இடத்திற்குத்தான் வந்துள்ளாய், எனக்கு ஒரு வேலையாள் தேவை, நல்ல ஊதியம் தருவேன். ஆனால் என்று இழுத்தார் அவர். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அப்படியே நான் நடந்து கொள்வேன் என்றான் அவன். நீ என்னிடம் ஓராண்டு வேலை செய்ய வேண்டும். ஆண்டு முடிவில் மூன்று பொற்காசுகள் கூலியாக தருவேன். நான் என்ன வேலை சொன்னாலும் நீ செய்து முடிக்க வேண்டும். அப்படி உன்னால் முடிக்க முடியாத ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு பொற்காசுகளை குறைத்துக் கொள்வேன் என்றார் அவர். சூழ்ச்சியை அறியாத அவன், இன்றே வேலையில் சேர்ந்து கொள்கிறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் செய்து முடிக்கிறேன் என்றான். அவரிடம் வேலைக்கு சேர்ந்த அவன் உண்மையாக உழைத்தான். நாட்கள் ஓடின. ஓராண்டு முடிய இன்னும் ஒரு நாள் தான் இருந்தது. மூன்று பொற்காசுகள் நாளை கிடைக்கும். ஊருக்கு சென்று தம்பியுடன் வளமாக வாழலாம் என்று மகிழ்ச்சியுடன் இருந்தான் அவன். பொழுது விடிந்தது. பண்ணையாரிடம் சென்ற அவன், ஐயா, இன்றோடு ஓராண்டு முடிகிறது. நீங்கள் சொல்லிய கூலியை கொடுத்தால் நான் ஊருக்கு செல்வேன் என்று இழுத்தான். இன்று மாலைதான் நான் சொன்ன ஓராண்டு முடிகிறது. உனக்கு மூன்று எளிய வேலைகள் வைக்கிறேன். மாலைக்குள் அவற்றை முடித்துவிட்டு கூலியை வாங்கிக்கொள். பிறகு மகிழ்ச்சியுடன் உன் ஊருக்கு செல் என்றார் அவர். முதல் வேலை என்ன என்று சொல்லுங்கள் என்று கேட்டான் அவன். அதோ பார், அங்கே இரண்டு விலை உயர்ந்த பீங்கான் ஜாடிகள் உள்ளன. ஒன்று பெரிய ஜாடி, இன்னொன்று சிறிய ஜாடி. அந்த சிறிய ஜாடிக்குள் பெரிய ஜாடியை வைக்க வேண்டும். இதுதான் நீ செய்ய வேண்டிய முதல் வேலை என்றார் அவர். ஐயா, எப்படி சிறிய ஜாடிக்குள் பெரிய ஜாடியை வைக்க முடியும்? யாராலும் செய்ய முடியாத செயலை செய்ய சொல்கிறீர்களே, இது என்ன அநியாயம் என்று அலறினான் அவன். செய்ய முடியுமா முடியாதா என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் சொன்ன இந்த வேலையை செய்யாவிட்டால் உன் கூலியில் ஒரு பொற்காசை குறைத்துக் கொள்வேன் என்று சொன்னார் அவர். வேறு வழி இல்லாமல், ஐயா, அடுத்த வேலை என்ன அதை சொல்லுங்கள் என்று கேட்டான். அந்த அறைக்குள் ஈரமான நெல் உள்ளது. நெல்லை நீ வெளியே எடுத்து செல்லாமல் காய வைக்க வேண்டும். அதுதான் இரண்டாவது வேலை என்றார் அவர். திடுக்கிட்ட அவன், ஈர நெல்லை வெளியே எடுத்து செல்லாமல் எப்படி காய வைக்க முடியும்? நீங்களே வழி சொல்லுங்கள் என்று கோபத்துடன் கேட்டான். வழியெல்லாம் எனக்கு தெரியாது. நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ செய்ய வேண்டும் என்றார் அவர். இரண்டு பொற்காசுகள் போய்விட்டன. ஒரு பொற்காசாவது கிடைக்காதா என்ற எண்ணத்தில் மூன்றாவது வேலை என்ன என்று சோகத்துடன் கேட்டான் அவன். இந்த வேலை மிக எளிய வேலை. என் தலையின் எடையை மட்டும் நீ சரியாக அளந்து சொல்ல வேண்டும், அவ்வளவுதான் என்றார் அவர். ஐயா, உங்கள் தலையின் எடையை மட்டும் எப்படி சொல்ல முடியும்? ஓராண்டு உங்களிடம் உண்மையாக உழைத்தேன். என் மீது இரக்கம் காட்டுங்கள் என்று கெஞ்சினான் அவன். நான் சொன்ன மூன்று வேலைகளை நீ செய்யவில்லை. ஒப்பந்தப்படி உனக்கு தர வேண்டிய மூன்று பொற்காசுகளை நான் தர வேண்டாம். போய் வா. இனி நீ கெஞ்சுவதாலோ அழுவதாலோ என் உள்ளம் இறங்காது என்று கண்டிப்புடன் சொன்னார் அவர். சரிங்க, இப்போ இந்த பண்ணையார் மூன்று கேள்விகள் கேட்டிருக்கார் இல்லையா? இந்த கேள்விகளுக்கு பதில் உங்களுக்கு தெரியும்னா இந்த வீடியோவை அப்படியே பாஸ் பண்ணிட்டு உங்க மனசுக்கு என்ன பதில் தோணுச்சோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. எழுதிட்டு நீங்க தொடர்ந்து கதையை கேளுங்க, உங்களுக்கே தெரிய வரும். தான் நன்றாக ஏமாற்றப்பட்டது அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது. தள்ளாடியபடி தன் ஊர் வந்து சேர்ந்தான் அவன். தம்பியிடம் நடந்ததையெல்லாம் சொல்லி அழுதான். அண்ணா, உன்னை ஏமாற்றிய அந்த பண்ணையாரை பழிக்கு பழி வாங்குகிறேன் என்று கோபத்துடன் சொல்லிவிட்டு புறப்பட்டான் தம்பி. அண்ணன் வேலை பார்த்த அதே ஊரை அடைந்தான். பண்ணையாரை சந்தித்த அவன், ஐயா, நான் வெளியூர், வேலை தேடி இங்கு வந்தேன். ஏதேனும் வேலை கிடைக்குமா என்று பணிவுடன் கேட்டான். ஏமாளிக்கு உலகில் பஞ்சமே இல்லை. புதிதாக ஒரு ஏமாளி கிடைத்திருக்கிறான். இவனை ஏமாற்றி வேலை வாங்க வேண்டியதுதான் என்று நினைத்தார் பண்ணையார். எனக்கும் உன்னை போல ஒரு வேலையாள் தேவை. நீ என்னிடம் ஓராண்டு வேலை செய்ய வேண்டும். அப்படி வேலை செய்து முடிந்ததும் உன் கூலி மூன்று பொற்காசுகளை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் செல்லலாம் என்றார். ஓராண்டு முடிவடைந்தது. ஏதும் அறியாதவன் போல், ஐயா, இன்றோடு ஓராண்டு முடிகிறது என்றான். உனக்கு மூன்று எளிய வேலைகளை வைத்திருக்கிறேன். அவற்றை முடித்துவிட்டு உன் கூலியை வாங்கிக் கொள் என்றார் பண்ணையார். இதோ இங்கே விலை உயர்ந்த இரண்டு பீங்கான் ஜாடிகள் உள்ளன. ஒன்று பெரியது, இன்னொன்று சிறியது. நீ செய்ய வேண்டிய வேலை அந்த சிறிய ஜாடிக்குள் பெரிய ஜாடியை வைக்க வேண்டும். செய்துவிட்டு வா என்றார் அவர். எளிய வேலைதான் என்ற அவன் அங்கே ஒரு மூலையில் இருந்த தடி ஒன்றை எடுத்தான். அந்த தடியால் அவன் கண்ணெதிரிலேயே பெரிய ஜாடியை ஓங்கி அடித்தான். விலை உயர்ந்த அந்த ஜாடி உடைந்து நொறுங்கியது. பதைபதைத்த அவர், டே, நான் என்ன சொன்னேன், நீ என்ன செய்கிறாய் என்று அலறினார். ஐயா, பெரிய ஜாடியை உடைத்தால்தான் அந்த சிறிய ஜாடிக்குள் வைக்க முடியும். அதனால்தான் அந்த ஜாடியை உடைத்தேன் என்றான் அவன். என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றார் பண்ணையார். ஐயா, நான் செய்ய வேண்டிய இரண்டாவது வேலை என்ன என்று பணிவுடன் கேட்டான் அவன். என்னிடமா உன் திறமையை காட்டுகிறாய்? உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று தனக்குள் கருவினார் அவர். அந்த அறைக்குள் ஈர நெல் உள்ளது. அந்த நெல்லை நீ வெளியே எடுத்து செல்லாமல் காய வைக்க வேண்டும் என்றார். இதுவும் எளிய வேலைதான் என்ற அவன் அந்த வீட்டு கூரையின் மேல் ஏறி கூரையை பிரிக்கத் தொடங்கினான். இதை கண்டு பதறிய அவர், டேய், கூரையை பிரித்து என் வீட்டையா நாசமாக்குகிறாய், கீழே இறங்கு என்று கோபத்துடன் கத்தினார். ஐயா, அறைக்குள் இருக்கும் நெல்லை காய வைக்க சொன்னீர்கள். கூரையை பிரித்தால்தானே கதிரவன் ஒளி நேரே அறைக்குள் படும். அப்போதுதானே நெல் காயும். அதனால் தான் கூரையை பிரித்து எறிகிறேன். ஒவ்வொரு முறையும் வேலையிடுகிறீர்கள். அதை நான் செய்து முடிப்பதற்குள் நீங்களே தடுத்து விடுகிறீர்கள். இந்த முறையாவது முழுமையாக செய்ய விடுங்கள் என்றபடியே மேலும் கூரையை பிரிக்கத் தொடங்கினான். அந்த வீடு கூரை இல்லாமல் குட்டி சுவரை போல் காட்சியளித்தது. சரியான அறிவாளியிடம் மாட்டிக்கொண்டோம் என்ற உண்மை அப்போதுதான் அவருக்கு புரிந்தது. நான் இடும் மூன்றாவது வேலையை எந்த கொம்பனாலும் செய்ய முடியாது. இவன் ஏமாற்றம் அடைவதை பார்த்து மகிழ வேண்டும் என்று நினைத்தார் பண்ணையார். என் தலையின் எடை என்ன? நீ அதை சரியாக சொல்ல வேண்டும். இதுதான் நீ செய்ய வேண்டிய மூன்றாவது வேலை என்றார் அவர். கடினமான வேலையாக இருக்கும் என்று நினைத்தேன். எளிய வேலையாகத்தான் தந்திருக்கிறீர்கள் என்ற அவன் தோட்டத்திற்கு சென்றான். பெரிய பூசணிக்காய் ஒன்றை பறித்தான். அதை தூக்கி கொண்டு உள்ளே வந்த அவன், உங்கள் தலையின் எடையும் இந்த பூசணிக்காயின் எடையும் ஒன்றுதான். இதோ தராசு உள்ளது. இதில் ஒரு தட்டில் பூசணிக்காயை வைக்கிறேன், இன்னொரு தட்டில் உங்கள் தலையை வெட்டி வைக்கிறேன். இரண்டும் சமமாக இருப்பதை நீங்களே பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டே கையில் கத்தியுடன் அவர் தலையை வெட்டுவதற்காக வந்தான். ஐயோ, இவனிடம் நன்றாக மாட்டிக்கொண்டேனே, என் தலையை எடுக்காமல் விடமாட்டான் போல இருக்கிறதே என்று நடுங்கினார் அவர். இரக்கப்பட்ட அவன், இனிமேலும் ஏழை எளிய மக்களை ஏமாற்றுவதை விட்டுவிடுங்கள். எனக்குரிய மூன்று பொற்காசுகளுடன் என் அண்ணனை ஏமாற்றி எடுத்துக்கொண்ட மூன்று பொற்காசுகளையும் சேர்த்து கொடுங்கள், உங்களை உயிருடன் விடுகிறேன் என்றான் அவன். ஆறு பொற்காசுகளையும் அவனிடம் தந்தார் பண்ணையார். வெற்றியுடன் அங்கிருந்து புறப்பட்டான் அவன். பண்ணையாரும் அன்றிலிருந்து மற்றவர்களை ஏமாற்றுவதை விட்டுவிட்டார். நிறைய பேர் உலகத்திலே நம்ம தான் பெரிய புத்திசாலின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் வல்லவனுக்கு வல்லவன் இந்த உலகத்தில் கண்டிப்பாக இருக்காங்க. அதனால் இந்த உலகத்திலேயே நம்ம தான் பெரிய புத்திசாலின்னு அகந்தையோடு இருக்கக்கூடாது. யாரையும் ஏமாற்றி பொழப்பு நடத்தக்கூடாது. அதற்கான ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.